காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு தியானிப்பதற்காக தீத்துவின் புஸ்தகம், அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபத்தின் முதலாம் அதிகாரம் அதனுடைய 12ஆம் வசனம். கிரேத்தா தீவார் ஓயா பொய்யர், துஷ்ட மிருகங்கள், பெருவயிற்று சோம்பேறிகள் என்று அவர்களில் ஒருவனாகிய அவர்கள் தீர்க்கதரிசியானவனே சொல்லியிருக்கிறான். நல்லா கவனிங்க. ஒரு கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு தீவு, இப்போ இலங்கை மாதிரி, சிங்கப்பூர், மலேசியா, பிலிப்பைன்ஸ் அப்படி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தீவுகள். இதெல்லாமே தீவு நாடுகள் தான். அப்புறம் அந்தமான், நிக்கோபார், மலாய் தீவுகள், இப்படி நிறைய தீவுகள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு அப்போஸ்தலனாகிய பவுல் பிரயாணம் பண்ணும்போது ஊழியம் செய்த ஒரு தீவு, பார்த்த ஒரு தீவு. அந்த இருக்கிற மக்கள், அவங்களுடைய கலாச்சாரம், அவங்க பழக்க வழக்கம், அவங்க எப்பேற்பட்டவங்க அப்படின்றத அறிந்த பவுல் அந்த கிரேத்தா, இதை நீங்கள் ஞாபகத்தை வச்சுன்னா கிரீட்டான்னு ஒரு கார் கூட இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கின்னா அந்த கிரேத்தா தமிழில், கிரீட்டா இங்கிலீஷில். அந்த கிரேத்தா தீவார் எப்படிப்பட்டவர்களாம்? ஓயா பொய்யர். இது கேட்கறதுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குது பார்த்தீங்களா? எப்போ பார்த்தாலும் என்ன சொல்லுவாங்களா? பொய் தான் சொல்லுவாங்களா. பொய் எப்படி சொல்லுவாங்கன்னா உண்மை மாதிரியே சொல்லுவாங்க. இந்த பொய் சொல்கிறது பார்த்தீங்கன்னா கண்டே பிடிக்க முடியாது, சிரிச்சுக்கிட்டே சொல்லிடுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நம்புற மாதிரியே சொல்லிடுவாங்க, சந்தேகப்படாத மாதிரியே சொல்லிடுவாங்க. அவ்வளோ ட்ரைனிங். கிரேத்தா தீவார் ஓயா பொய்யர். இந்த பொய் என்றது எங்க ஆரம்பிக்குதுன்னா, சத்தியத்துக்கு எதிராக செயல்படணும்னு சாத்தானால் உருவாக்கப்பட்ட ஒன்றுதான் பொய். கற்பனையில் வருகிறது பொய். கர்த்தர் என் கட்டளைகளை கைக்கொள், கற்பனை கைக்கொள் சொல்றார். வசனத்துக்கு கற்பனைன்னு வச்சாரு. அவன் சொல்றான், நீ சொந்தமா யோசித்து ஒரு கற்பனையை கொண்டு வான்றான். அந்த கற்பனையில பிறக்கிற வார்த்தைகளுக்கு பேர் தான் பொய். அவங்களுக்கே தெரியாது எப்படி சொன்னோன்னு. ஒரு பொய் சொல்றாங்கன்னா எந்த காலேஜ்லேயே போய் படிச்சுட்டு வராங்களா? தானா தெரியும் அவங்களுக்கு. அந்த ஆவி அவங்கள தூண்டும், அவங்க பொய் தானாவே சொல்லுவாங்க. எப்படி ஒரு திருட்டு செய்யறவங்க, திருடுறவங்க, அதுக்கு பின்னாடி ஒரு ஆவி அவங்கள திருட வைக்குது.
அது எவ்வளோ பெரிய ஒரு பாவமோ அதே போல பொய் சொல்ல வைக்குது அந்த ஆவி. அப்ப பைபிள் இருக்கு பொய்யின் ஆவி. அந்த ஆவி ஒரு மனுஷனுக்குள்ள மைண்ட்ல பூந்துருச்சுன்னா அவன் அறியாமலே பொய் சொல்லிட்டே இருப்பான். இந்த கிரேத்தா தீவர் எப்படிப்பட்டவங்களாம்? ஓயா பொய்யர். பொய் சொல்றவங்களுக்கு அதை தொடர்ந்து சில குணங்கள் இருக்கும்னு சொல்லிட்டு இதில் பார்க்குறோம். அப்படிப்பட்ட குணங்கள் என்னன்னாக்கா துஷ்ட மிருகங்கள். அப்படின்னா மனுஷனை தான் சொல்றாரு. எப்பேற்பட்டாலும் இவன் சொல்றது பொய்ன்னு சொல்லிட்டாங்கன்னு வை, அடிச்சு பின்னி எடுத்துருவாங்க.
துஷ்ட
அதாவது ஒரு மிருகத்துக்கிட்ட, ஒரு சிங்கத்துக்கிட்ட இல்லை புலிக்கிட்ட மான் கடிச்சு எப்படி பிச்சு தனித்தனி எடுத்து தின்னுடுதோ அதை மாதிரி இவன் பொய் சொல்லிட்டான்னு சொல்லிட்டா போதும், அவ்வளோதான், அவன் கதை முடிஞ்சுது. அதனால தான் அவங்கள என்னன்னு சொல்றாங்க, துஷ்ட மிருகங்கள்.
துஷ்ட மிருகம்.
சார் சொல்லுவாங்களா, ஐயோ அவங்ககிட்ட வாய் கொடுத்தா தப்பிக்க முடியாதுன்றாங்களே, அந்த மாதிரி துஷ்ட மிருகங்கள். அடுத்ததான் பெரும் வயிற்று
வெறும் வயிற்று சோம்பேறி. சோம்பேறி.
சோம்பேறி.
சோம்பேறிகள். எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுட்டு இருக்கணும், அவ்வளோதான். காலையில் எழுந்தா சாப்பிட்ணும், மத்தியானம் சாப்பிட்ணும், சாயங்காலம் சாப்பிட்ணும், ஒரு 11 மணிக்கு மத்தியானம் காலையில் சாப்பிடணும், அப்புறம் சாயங்காலம் சாப்பிட்ணும், நைட்டு சாப்பிட்ணும், வயிறு பெருசாக இருக்குமா. அதனால சோம்பேறிகள்னு சொல்லாமல் என்ன சோம்பேறியா ஒரு அடைமொழி கொடுத்துருக்காரு பாருங்க, பெரும் வயிற்று சோம்பேறிகள்.
பெருவயிற்று சோம்பேறி. சோம்பேறி.
பொய் சொல்லுவான், அதில் காசு கிடைக்கும், என்ன பண்ணுவான், வேலை செய்ய மாட்டான், நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குவான். அந்த நாட்டுக்காரன் பேர் என்ன? கிரேத்தா நாட்டுக்காரன், கிரேத்தா தீவில் இருக்கிற மனுஷன். நல்லா கவனிங்க, பொய் சாதாரணமானதுகளை ரொம்ப ஆபத்தானது, ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அதனால நம்முடைய வாழ்க்கையில இந்த பொய்யின் ஆவிக்கும் பொய்க்கும் இடம் கொடுக்கக்கூடாது. ஒவ்வொரு வாரத்திலும் ஒரு டாபிக் கொடுக்குறாரு, அதை நம்ம தியானிக்கிறோம். இந்த வாரத்தில் இப்படி ஒரு டாபிக் ஆண்டவர் கொடுத்துருக்காரு. எவ்வளோ ஆழமாக நம்ம இதை கவனிக்க வேண்டியது பாருங்க. ஒரு நாட்டுக்கு ஊழியம் பண்ண போனால் இந்த நாட்டு மக்களை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க? ஐயோ, ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க, ரொம்ப என்ன செய்கிறாங்க, ஏழை எளிய மக்களை நேசிக்கிறாங்க, நல்லா அந்நியரை உபசரிக்கிறாங்க, ரொம்ப அடக்கொடக்கமாக இருக்கிறாங்க, இப்படிலாம் நிறைய விஷயங்கள்ல சொல்லுவோம். ஆனால் இந்த தீவை குறித்து பவுல் எழுதுறாரு, கிரேத்தா தீவார் ஓயா பொய்யர், அப்புறம் என்ன சொல்றாரு, துஷ்ட மிருகங்கள், பெருவயிற்று சோம்பேறிகள்.
துஷ்ட மிருகங்கள்.
இப்படி பேர் வாங்கியிருக்காங்க பாருங்க அந்த நாட்டு மக்கள். நம்முடைய வாழ்க்கையில பொய் இருந்துச்சுன்னா அந்த கடைசியில் வர்ற ரெண்டு பாவமும் சேர்ந்து வந்துடும். ஒரு வேலை செய்ய மனதாய் இல்லாமல் இருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாது.
சாப்பிட்றவெல்லாம் வேலை செய்யணும். அது வீட்டு வேலையாக இருக்கலாம், கூட்டுற வேலையாக இருக்கலாம், போய் காசு சம்பாதிக்கிற வேலையாக இருக்கலாம், செய்யணும். ஆகவே இந்த காலை வேளையில் என்னுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த பொய்யின் ஆவிக்கு இடம் கூடாதபடி, பொய் நம்முடைய வாயிலிருந்து வராதபடி கர்த்தர் என்னை உங்களையும் எல்லா தீமைக்கும் விலக்கி காத்து நம்மளை குறித்து சத்தியத்துக்கு சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தான்னு சொன்னார் பாருங்க யோவான் ஸ்நானகர். அதை பற்றி நம்மையும் சாட்சி கொடுக்கணும். உன் வாயில பொய் வரல, கர்த்தருடைய வார்த்தை தான் சொல்றான், கர்த்தருடைய வசனங்களை தான் சொல்றான் அப்படின்னு நானும் நீங்களும் பேர் வாங்கணுமே தவிர உலக வாழ்க்கைக்குரிய எந்த விஷயங்களும் நம்முடைய வாழ்க்கையில வராதபடி கர்த்தர் காத்துக்கொள்வாராக. எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். இந்த காலை வேளையில் உம்முடைய கிருபை கிருபை எங்களோடு தங்கி இருக்கட்டும். நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம், தரை மட்டும் தாழ்த்துகிறோம்ப்பா. உம்முடைய ஆண்டவரே, ஊழியக்காரனாக இதுவரைக்கும் சத்தியத்தை தவிர வேற எதையும் சொல்லாதபடி, நீர் சொல்கிற தீர்க்க தரிசனத்தை தவிர வேற எதையும் சொல்லாதபடி, நீ சொல்லுகிறதை சொல்லுகிறபடியே விரும்புகிறபடியே சொல்ல இதுவரைக்கும் எனக்கு கிருபை செய்திருக்கிறீர். தொடர்ந்து உம்முடைய சத்தியத்தையும் உம்முடைய தீர்க்க தரிசனத்தையும் தெளிவாய் தொடர்ந்து சொல்ல உம்முடைய கிருபை எங்களுக்கு தாரும். நீர் அப்படி செய்திருக்கிறதுக்காக நன்றி, செய்து கொண்டிருக்கிறதுக்காக நன்றி, செய்ய போறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்க நல்ல பிதாவே, ஆமென்.